ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 14 முதல் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே அப்படின்னு சொல்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேர் ஆதரவு எங்களுக்கு முழு மூச்சாக விளங்குகிறது. தொடரட்டும் வாங்க. மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கிறார் தனுசுவர். அப்போ மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசியில் சனி பகவான் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி போயிட்டுருக்கு மீனராசி அன்பர்களுக்கு. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையாக தாங்க இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க, மார்க்கு ஸ்கோர் பண்ண மாட்டாங்க. சில நேரத்தில் டிஸ்கண்டினியூ கூட ஆகணும். இல்லை பள்ளி படிப்பு அதாவது பாதியில் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு ஏழரையில் பார்த்துருக்கோம். அவங்களுடைய தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் நல்லா கொண்டு போகும். ஆனால் ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடம் பலுத்து இருக்குங்க.
தனுசுவை குரு பார்க்கிறார். தனுசு இந்த மீனத்துக்கு 10ஆம் இடம். அப்போ 10ஆம் இடம் வலுத்திருக்குன்னு சொன்னால் தொழிலில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. தொழில் ஏனோ தானோன்னு செஞ்ச இருந்தாலும் கூட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களை உசுப்பேற்றி விட்டு நான் காசு தரேங்கன்னு வாங்க, கண்டிப்பாக கொடுக்கவும் செய்வாங்க. அப்போது அவங்க தரக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் வாங்கி நீங்கள் கலெக்ட் பண்ணி தொழிலில் போடலாம் அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். நேரம் கிரகங்கள் கையில். கிரகம் 10ஆம் இடத்தை பார்க்கிறது. குரு தன் வீட்டை தானே பார்ப்பதால் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க கூட தொழில் துவங்கலாம். ஆனால் ரெண்டாவது ரவுண்டு போகணும். சில பேர் நினைப்பாங்க ஏழரை சனியில் போய் தொழில் துவங்கலாமா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. தாராளமாக செய்யலாம். புதுசாக தொழில் துவங்கலாம், இல்லை வேலைக்கு போகிறவங்க போகலாம். இப்படி எந்த ஒரு ப்ராஜெக்டும் எடுத்து பண்ணிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக செகண்ட் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே வேலைக்கு போயிட்டுருக்கேங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறேங்க அப்படின்னா கண்டிப்பாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ட்ரான்ஸ்ஃபரு, இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக அதில் நிறைய லாபத்தை எதிர்பார்க்க முடியும். ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறீங்க, அதுவும் நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். மேலிடத்தில் செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய தருணம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையும் ஏழுக்குடையவன் ஏழில் உச்சநிலை பெறுகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ல் யார் இருக்காங்கன்னா 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 8ல் அமர்ந்திருக்கார். குரு பார்வை பெறுகிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அதனால் எப்பொழுதோ எந்த காலத்திலோ தொலைந்து போன பொருளோ அல்லது ரொக்கமோ மீண்டும் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு அமையும்.
தொழிலில் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும், உத்தியோகத்தில் பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ராகு 12ல் இருக்கார். ராகு 12ல் இருந்தால் வெளிநாடுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், நீங்கள் உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ், ஷேர் போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய காலம். சூரியன் பாருங்க, ஆறுக்குடையவன் 6இல் நல்ல நிலையில் இருக்கார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு 4 நாள் போய் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது ஆறுக்குடையவன் 7 இருந்தால் கணவன் மனைவியிடையே கூட கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்துவார், பிரச்சனைகளை சண்டை சச்சரவை உண்டாக்குவார். எச்சரிக்கையோடு இருங்க. அரசியல்வாதிகள் விழிப்புணர்ச்சி தேவை. மேலிடத்தில் செல்வாக்கை தக்க வைத்து கொள்வதற்கு போராட வேண்டிய நிலை ஏற்படும். தந்தைக்கு செல்வாக்கு உயரும், தந்தையினுடைய தொழில் சிறப்பாக அமையும். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஏன்னா 6ஆம் இடம் என்பது வேலை வாய்ப்பு தானே. இப்போ 6இல் போய் சுக்கிரன் அமர்ந்திருக்குன்னு சொன்னால் அப்போது வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஒரு டைரக்டராக வரீங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடைக்கும், கதவுகள் திறக்கும். நிச்சயமாக ஜாயின் பண்ணி ஒரு படமோ ஒரு சீரியலோ நிச்சயமாக சக்ஸஸாக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்தீங்கன்னா. இது எழுத்தாளர், இல்லை கவிஞர்கள், இது போல் அன்பர்கள், கிரியேட்டிவிட்டி எண்ணம் உள்ளவர்கள் கூட சிறப்பாக செயலாற்ற முடியும். புதன் சூரியன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். செவ்வாய் குரு பார்வை பெற்று 2ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் தன்னுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் யாராக இருந்த போதிலும் உங்களுக்கு நேரம் நல்ல நேரம் என்பதால் உங்களுடைய சொல், நீங்கள் சொல்லக்கூடிய சொல் ஆற்றல் பெற்று உங்களை திசை திருப்பி நல்ல நிலைக்கு கொண்டு போகும். பெரிய அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் பண வருவாய் இருக்கும். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருங்க. எடுக்கிற முயற்சி ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயிலியர் ஆனாலும் செகண்ட் அட்டம்ப்டில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தருணம். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். அதே நேரத்தில் வாகன பிராப்தி, ஒரு சிலர் பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப சிறப்பாக போகும். நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு வளர்பிறையாகத்தான், அதாவது வாழ்க்கை வளர்பிறையாக மாறும் என்று சொல்கிறோம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.